TET paper two optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. இது வீடியோ இல்லைங்க, ஆடியோ ஒன்லி. பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்தில் alagu பதினாலு தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் என்ற பாடத்தில் சில வினாக்களை பார்க்கலாம். உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு செல் எனப்படும். உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு செல். தாவரத்தின் பிற உறுப்பிலிருந்து குறிப்பாக இலையின் புறத்தோல் துளை வழியாக நீரானது ஆவியாகி வெளியேறுவதே நீராவி போக்கு எனப்படும். தாவரத்தின் புற உறுப்பிலிருந்து குறிப்பாக இலையின் புறத்தோல் துளை வழியாக நீரானது ஆவியாகி வெளியேறுவதே நீராவி போக்கு எனப்படும். பாஸ்பரஸ், சல்பர், நைட்ரஜன் மற்றும் பொட்டாசியம் ஆகியவை மிக விரைவாக இடம்பெயரும் தனிமங்களாகும். கால்சியம் எளிதில் இடம்பெறுவது இல்லை. பாஸ்பரஸ், சல்பர், நைட்ரஜன் மற்றும் பொட்டாசியம் மிக விரைவாக இடம்பெயரும் தனிமம். கால்சியம் வந்து எளிதில் இடம்பெயர்வது இல்லை. இரத்தம் சிவப்பு நிறம் கொண்ட திரவ இணைப்பு திசுவாகும். சிவப்பு நிறம் கொண்ட திரவ இணைப்பு திசு இரத்தம். தனிமங்கள் தடித்த மீளும் தன்மை பெற்ற குழாய்கள். தடித்த மீளும் தன்மை பெற்ற குழாய்கள் தமனிகள். சிரைகள் மெல்லிய சுவருடைய மீள்தன்மையற்ற குழாய்கள். மெல்லிய சுவருடைய மீள்தன்மையற்ற குழாய்கள் சிரைகள். இரத்த வகைகளை காரல் லேண்ட்ஸ்டெய்னர் கண்டறிந்தார். இரத்த வகையை கண்டறிந்தவர் காரல் லேண்ட்ஸ்டெய்னர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு லேண்ட்ஸ்டெய்னர் மற்றும் வியன்னர் ஆகியோரால் ரீசஸ் இனக்குரங்கு இரத்தத்தில் இருந்து ஹாரெச் காரணி கண்டறியப்பட்டது. எந்த குரங்கிலிருந்து ஹாரெச் காரணி கண்டறிஞ்சது அப்படின்னா ரீசஸ். இதை கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னா லேண்ட்ஸ்டெய்னர் மற்றும் வியன்னர். வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு சைலம் மூலம் கடத்தப்படுகிறது. வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு சைலத்தின் மூலம் கடத்தப்படுகிறது. நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது நீர். நீராவின் போக்கின் போது வெளியேற்றப்படுவது நீர். செயல்மிகு கடத்திகள் ஆற்றல் சார் கடத்துதல்.
செயல்மிகு கடத்திகள் ஆற்றல் சார் கடத்துதல். இந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை. செயல்மிகு கடத்திகள் அல்லது ஆற்றல் சார் கடத்துதலுக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறத்துக்கு ஆற்றல் தேவை. விபத்து காரணமாக ஓ இரத்த வகை சார்ந்த ஒருவருக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு எந்த இரத்த வகையை மருத்துவர் செலுத்துவார்? ஓ இரத்த வகை. இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எஸ்ஏ கணு. இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எஸ்ஏ கணு. இரத்தம் அப்படின்னா பிளாஸ்மா, டபிள்யூபிசி, ஆர்பிசி மற்றும் இரத்த தட்டுக்கள் சேர்ந்தது தான். இரத்தம், பிளாஸ்மா, ஆர்பிசி, டபிள்யூபிசி, இரத்த தட்டுக்கள் சேர்ந்தது. இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை ஏட்ரியம், வென்ட்ரிக்கல், தமனி, சிரை. இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை ஏட்ரியம், வென்ட்ரிக்கல், தமனி, சிரை. தாவரத்தின் புறப்பகுதியில் இருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி நீராவி போக்கு எனப்படும். தாவரத்தில் எல்லா பக்கக்கும் நீர் வந்து ஆவியாகும் நிகழ்ச்சியை வந்து நீராவி போக்குன்னு சொல்கிறாங்க. நீரானது வேர்தூவி செல்களின் அரைக்கடத்து பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. நீரானது வேர்தூவி செல்லின் அரை கடத்து பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. மண்ணிலிருந்து நீரை உறிஞ்சும் வேரின் பகுதி வேர்தூவி. மண்ணிலிருந்து நீரை உறிஞ்சும் வேரின் பகுதி வேர்தூவி. சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு seventy two to seventy five முறைகள் ஆகும். சாதாரண மனிதனின் இதயத்தின் இதயத்துடிப்பு அளவு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டிலிருந்து எழுபத்தி ஐந்து முறைகள் ஆகும். உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு செல். உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு செல். ஒவ்வொரு செல்லும் குளுக்கோஸை ஆக்சிகரணம் அடைய செய்து ஆற்றலை பெறுகிறது. ஒவ்வொரு செல்லும் குளுக்கோஸை ஆக்சிகரணம் அடைய செய்து ஆற்றலை பெறுகிறது. ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பொருளை எடுத்து செல்வதற்கு கடத்துதல் என்று பெயர். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பொருளை எடுத்து செல்வதற்கு கடத்துதல் என்று பெயர். நீர் மற்றும் கனிம உப்புக்களை தாவரங்களின் அனைத்து உறுப்புகளுக்கும் சைலம் வழியே செல்கின்றன. நீர் மற்றும் கனிம உப்புக்களை தாவரங்களின் அனைத்து உறுப்புகளுக்கும் சைலம் வழியே செல்கின்றன.
இலைகள் தயாரித்த உணவுப் பொருட்களை தாவரத்தின் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் புளோயம் வழியே கடத்துகிறது. இலைகள் தயாரித்த உணவுப் பொருட்களை தாவரத்தின் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் புளோயம் வழியே கடத்துகிறது. சவ்வூடு பரவல் நிகழ்ச்சி ஆற்றல் சாரா கடத்தல் நிகழ்ச்சியாகும். சவ்வூடு பரவல் நிகழ்ச்சி ஆற்றல் சாரா கடத்துதல் நிகழ்ச்சியாகும். உள்ளிருத்தல் என்ற நிகழ்ச்சி முளைக்கும் விதைகளில் நடைபெறுகிறது. முளைக்கும் விதைகளில் நடைபெறுவது எது அப்படின்னா உள்ளிருத்தல் நிகழ்ச்சி. வேரின் புறத்தோல் செல்களின் நீட்சிகள் வேர்த்தூவி ஆகும். வேரின் புறத்தோல் செல்லின் நீட்சி வேர்த்தூவி. வேர்த்தூவி தாவரத்தின் உறிஞ்சும் பரப்பினை அதிகரிக்கின்றன. வேர்த்தூவி தாவரத்தின் உறிஞ்சும் பரப்பினை அதிகரிக்கின்றன. தாவரத்தின் இலைகளில் இருந்து எளிதில் இடம்பெறாத தனிமம் கால்சியம். கால்சியம்னா எளிதில் வந்து இடம்பெறாத தனிமம். புளோயத்தின் கடத்தும் கூறுகளாக சல்லடை தட்டுடன் கூடிய சல்லடை குழாய் உள்ளன. புளோயத்தில் கடத்தும் கூறா வந்து சல்லடை தட்டுடன் கூடிய சல்லடை குழாய் உள்ளன. சுக்ரோஸ் தோற்றுவாயிலிருந்து தேக்கிடத்திற்கு இடம்பெயர்வது அழுத்த மாறுபாட்டு கோட்பாடின்படி நடைபெறுகிறது. சுக்ரோஸ் தோற்றுவாயிலிருந்து தேக்கிடத்திற்கு இடம்பெறுவது அழுத்த மாறுபாட்டு கோட்பாட்டின்படி நடைபெறுகிறது. ஒளிச்சேர்க்கை மூலம் உருவான குளுக்கோஸ் சுக்ரோஸ் உணவாக மாற்றப்படுகிறது. குளுக்கோஸ் சுக்ரோஸாக மாற்றப்படுவது ஒளிச்சேர்க்கையின் மூலம்தான். நீர் வடிதல் நடைபெறும் ஒரு சிறப்பான துளை நீர் சுரப்பி எனப்படும். நீர் வடிதல் நடைபெறும் ஒரு சிறப்பான துளை நீர் சுரப்பி. இரத்தம் சிவப்பு நிறம் கொண்ட இணைப்பு திசு ஆகும். இரத்தம் சிவப்பு நிறம் கொண்ட இணைப்பு திசு ஆகும். இரத்தத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பிளாஸ்மா உள்ளன. இரத்தத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் பிளாஸ்மா உள்ளன. இரத்த சிவப்பணுக்கள் எரித்ரோசைட்டுகள் என்று அழைக்கப்படும். இரத்த சிவப்பணுக்கள் எரித்ரோசைட்டுகள். இரத்த வெள்ளையணுக்கள் லியூகோசைட்டுகள் என்று அழைக்கப்படும். இரத்த வெள்ளையணுக்கள் லியூகோசைட்டுகள். இரத்த தட்டுக்கள் திராம்போசைட்டுகள் என்று அழைக்கப்படும். இரத்த தட்டுக்கள் திராம்போசைட்டுகள். மனித உடலின் அதிகளவு காணப்படும் செல் இரத்த சிவப்பணுக்கள் ஆகும். மனித உடலில் அதிகளவு காணப்படுவது இரத்த சிவப்பணுக்கள். இரத்த சிவப்பணுக்கள் எலும்பு மஞ்சையில் இருந்து உருவாகிறது. எலும்பு மஞ்சையிலிருந்து உருவாகுது இரத்த சிவப்பணுக்கள்.
இரத்த சிவப்பணுக்கள் சுவாச நிறமியான ஹீமோகுளோபினை கொண்டுள்ளது. இரத்த சிவப்பணுக்களின் சுவாச நிறமி ஹீமோகுளோபின். எரித்ரோசைட்டுகளின் வாழ்நாள் நூற்றி இருபது நாட்கள். எரித்ரோசைட்டுகளின் வாழ்நாள் நூற்றி இருபது நாட்கள். மொத்த வெள்ளையணுக்கள் அறுபது முதல் அறுபத்தி ஐந்து சதவீதம் காணப்படுவது நியூட்ரோஃபில்கள். மொத்த வெள்ளையணுக்களில் அறுபதிலிருந்து அறுபது சதவீதம் காணப்படுவது நியூட்ரோஃபில்கள். ஒவ்வாமை ஏற்படும் போது வெள்ளை அணுக்களில் ஈசினோஃபில் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. ஒவ்வாமை ஏற்பட்டுச்சுன்னா வெள்ளை அணுக்களில் ஈசினோஃபில் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். நச்சுக்களை அழித்தல் மற்றும் நச்சு முறிவினை ஏற்படுத்த வெள்ளை அணுக்கள் ஈசினோஃபில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த ஈசினோஃபிலின் முக்கிய வேலை எப்படி என்ன அப்படின்னா நச்சுக்களை அழித்தல் மற்றும் நச்சு முறிவினை ஏற்படுத்த அது ஏற்படுத்துறது அதோட முக்கியமான வேலை. பாக்டீரியாவை விழுங்கும் வெள்ளை அணுக்கள் மோனோசைட்டுகள் ஆகும். பாக்டீரியாவை விழுங்கும் விழுங்கும் வெள்ளை அணுக்கள் மோனோசைட்டுகள் ஆகும். இரத்த தட்டுக்களின் வாழ்நாள் எட்டு முதல் பத்து நாட்கள் ஆகும். இரத்த தட்டுக்களின் வாழ்நாள் எட்டு முதல் பத்து நாட்கள் ஆகும். இரத்தம் உறைதலில் முக்கிய பங்கு வகிப்பது திராம்போசைட்டுகள். இரத்த உறைதலில் முக்கிய பங்கு வகிக்கிறது எது அப்படின்னா திராம்போசைட்டுகள். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைத்தல் அனிமியா. இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை குறைஞ்சிச்சுன்னா அதன் பெயர் அனிமியா. இரத்த வெள் வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்தல் லியூகோசைட்டோசிஸ். இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிச்சிச்சுன்னா அதற்கு பெயர் லியூகோசைட்டோசிஸ். இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை குறைஞ்சிச்சுன்னா லியூகோபினியா. இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை குறைஞ்சிச்சு அப்படின்னா அதோட பெயர் லியூகோபீனியா. இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை குறைதல் திராம்போசைட்டோபீனியா. இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை குறைஞ்சிச்சு அப்படின்னா அதனுடைய பெயர் திராம்போசைட்டோபீனியா. இரத்த நுண் நாளங்கள் எயிட் எம்எம் விட விட்டமுடையவை. இரத்த நுண் நாளங்கள் எயிட் எம்எம் விட்டமுடையவை. இரத்த தந்துகிகள் எண்டோதீலிய செல்களால் ஆனவை. இரத்த தந்துகிகள் எண்டோதீலிய செல்களால் ஆனவை. நவீன உடற்செயலின் தந்தை வில்லியம் ஹார்வி. நவீன உடற்செயலின் தந்தை வில்லியம் ஹார்வி. மனிதனில் மூடிய இரத்த ஓட்ட மண்டலத்தை கண்டறிந்தவர் வில்லியம் ஹார்வி. மனிதனின் மூடிய இரத்த ஓட்ட மண்டலத்தை கண்டறிந்தவர் வில்லியம் ஹார்வி.
இரத்த நாளங்கள் வழியாக இரத்தத்தை உந்தித் தள்ளும் தசையால் ஆன உறுப்பு இதயம். இரத்த நாளங்கள் வழியாக இரத்தத்தை உந்தித் தள்ளும் தசையால் ஆன உறுப்பு இதயம். இதயம் கார்டியாடிக் தசை என்னும் சிறப்பு தசையால் ஆனது. இதயம் கார்டியாக் என்னும் சிறப்பு தசையால் ஆனது. மனித இதயம் நான்கு அறைகளை கொண்டுள்ளது. மனித இதயம் நான்கு அறைகளை கொண்டுள்ளது. வலது ஆரிக்கல் மற்றும் வலது வென்ட்ரிக்கல் இடையில் மூவிதழ் வால்வு காணப்படும். வலது ஆரிக்கல் மற்றும் வலது வென்ட்ரிக்கல் இடையில் மூவிதழ் வால்வு காணப்படும். இடது ஆரிக்கல் மற்றும் இடது வென்ட்ரிக்கல் இடையில் ஈரிதழ் வால்வு அல்லது மிட்ரல் வால்வு. இடது ஆரிக்கல் மற்றும் இடது வென்ட்ரிக்கல் இடையில் ஈரிதழ் வால்வு அல்லது மிட்ரல் வால்வு. இரு வால்விகளின் இதய அறைகள் மூன்று. இரு வால்விகளின் இதய அறைகள் மூன்று. மீனின் இதய அறை இரண்டு. மீனின் இதய அறை இரண்டு. முழுமையுறா நான்கு இதய அறைகள் கொண்டவை ஊர்வன. முழுமையுறா நான்கு இதய அறைகளை கொண்டவை ஊர்வன. நான்கு அறைகள் கொண்ட இதயம் கொண்ட ஊர்வன முதலை. நான்கு அறைகள் இதயம் கொண்ட ஊர்வன முதலை. இதயத்தின் ஆரிக்கல் மற்றும் வென்ட்ரிக்கல் முழுமையாக ஒரு முறை சுருங்குவது சிஸ்டோஸ் எனவும் விரிவடைவது டயோஸ்டோஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. இதயம் சுருங்கிறது சிஸ்டோஸ், விரிவடைவது டயாஸ்டோல். இதயம் சரியாக ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முதல் எழுபத்தி ஐந்து முறை துடிக்கிறது. இதயம் சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி இரண்டு முதல் எழுபத்தி ஐந்து முறை துடிக்கிறது. மனித இதய துடிப்பு மயோஜெனிக் வகையை சார்ந்தது. மனித இதய துடிப்பு மயோஜெனிக் வகையை சார்ந்தது. என்ட்ரியோ வென்ட்ரிகுலர் கற்றையை கண்டறிந்தவர் ஹெல் ஆகும். என்ட்ரியோ வென்ட்ரிகுலர் கற்றையை கண்டறிந்தவர் ஹெஸ் ஆகும். இயல்பான நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு எழுபது முதல் தொண்ணூறு துடிப்பு ஆகும். இயல்பான நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு எழுபது முதல் தொண்ணூறு துடிப்பு ஆகும். மனித உடலின் உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தும் ஒலியை கண்டறிய ஸ்டெதாஸ்கோப் பயன்படுகிறது. மனித உடலின் உள்ளுறுப்புகளை ஏற்படுத்தும் ஒலியை கண்டறிய ஸ்டெதாஸ்கோப் பயன்படுகிறது. காரல் லேண்டோஸ்டீனா இரத்த வகையை கண்டறிந்தார். காரல் லேண்டோஸ்டீனா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு இரத்த வகையை கண்டறிந்தார். ஏபி வகை இரத்தம் கொண்ட நபரை அனைவரிடமும் இரத்தம் பெறுவோர் என அழைப்பர். அனைவரிடமும் இரத்தம் பெறுவோர் என அழைக்கப்படுபவர் ஏபி இரத்த வகை.
ஓ இரத்த வகை கொண்ட நபரை இரத்த கொடையாளி என அழைப்பார். ஓ வகை இரத்தம் கொண்ட நபரை இரத்த கொடையாளி என அழைப்பர். ஆக்ளூடின்கள் என்றால் ஆன்டிபாடிகள். ஆக்ளூடின்கள் என்றால் ஆன்டிபாடிகள். வால்வுகளை அதன் நிலையில் நிலைப்படுத்துவது கார்டோடெண்டினோ. வால்வுகளை அதன் நிலையில் நிலைப்படுத்துவது கார்டோடெண்டினோ. இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் மருத்துவ உபகரணம் ஸ்பிக்மோமானோமீட்டர். இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் மருத்துவ உபகரணம் ஸ்பிக்மோமானோமீட்டர். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.